மாமி,
என் மைந்தனும் வரவும் காணே. உங்கள் பின்னழைத்து சென்ற என் மகன் லோகிதனும் எங்கேயப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? பிச்சன என்னையிட்டு தீதனை மூட்டிடாமல் பக்கன நடந்த செய்தி பகருவீர் தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே. நீங்கள் எல்லோரும் வந்து விட்டீர்களே, நான் விட்ட மகனை காணவில்லை அப்பா. எங்கேப்பா என் குழந்தை?
குழந்தைய கேட்கறீங்களா?
என் மகனை எங்கேயப்பா?
உங்க குழந்தைய கேட்கறீங்களா? அவன் வரமாட்டான்.
ஏன் மாட்டான்? உங்கள் பின் வந்தாண்டி உண்மையை சொல்லுங்கள்,
உங்கள் சேவல்தானே உண்மையை சொல்லுங்க.
பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள், எந்த மகள் லோகிதன்
இன்னும் வர காணே எங்கள் மகன் லோகிதன் இன்னும் வர காணே.
பசியோடு நான் பெற்ற மகனை அனுப்பி வைத்தேனே உங்க பின்னாடி.
நிறுத்துங்க. குழந்தை தேவதாசி உங்க குழந்தையா?
என் பிள்ளையப்பா
நான் இல்லைன்னு நான் சொல்றேன் மாமி.
எப்படி சொல்கிறா?
மாமி, உங்க குழந்தைய இழந்திருந்தா அவனுக்கு ஒரு பிடி சாதம் கொடுத்துருக்கலாம்.
சொல்லக்கூடாது. நானும்
சரியாதான் போயிட்டு போகுது, கொஞ்சம் நீராரமாக கொடுத்துருக்க கூடாதம்மா.
கொடுக்க முடியாதப்பா, நாங்களே ஒருவருக்கு அடிமையப்பா.
சரி மாமி,
குழந்தை பசிக்குதுன்னு சொன்னா நான் தயிர் சாதம் கொடுத்தேன்.
நான் புளியோதரை கொடுத்தேன்.
வாங்கி விட்டானா?
மறுத்துட்டா மாமி.
மறுத்திருப்பானே.
தோழமார்களே, நீங்கள் இருக்கும் சாதத்தை சாப்பிட்டால் சத்தியத்துக்கு பங்க வந்துவிடும். அதனால என்னையும் தாய் விலைக்கு வாங்கின அந்த என்ன சொன்னா தெரியுமா? ஓடுங்கையில 3 கை ஜலந்தா இருக்குன்னு சொன்னேன்.
என்னப்பா சொன்னா?
சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், தம்பி இந்த காலத்துல யாருக்கடா 3 வத்துது, மேற்கொண்டு 3 சாப்பிடு, நான் வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னான்னு சொல்லிட்டே கேட்க மாட்டேங்கிறேன்.
என்னப்பா சொன்ன? எப்படி அப்பா கேட்காம இருப்பான்?
மாமி, அந்த பெரிய ஆச்சரியம், வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது.
என்னாச்சு?
குழந்தை தேவதாசை இருக்கான் பாருங்க, விட்டான் பாருங்க. ஜலத்துல மாமி, ஜலத்துல அவன் கையால அவன் வாயில.
சரி, பிறகு பிறகு என்ன நடந்தது?
உங்க குழந்தை இருக்கான் பாருங்க, அவன் கையால அவன் வாயில.
என் குழந்தை.
உங்க குழந்தை இருக்கான் பாருங்க, அவன் கை.
ஆமாப்பா.
அந்த அம்மா பிள்ளைய காணாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, உட்காந்து விளையாடிட்டு இருக்கேன்.
பசியால் காலை தோமாகன் போனானோ ஐயா.
பசியால் களைத்து
மகன் போனானே ஐயோ.
யாட்களை மகன் போனானே ஐயா, மறையோரே பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மறந்தோரி பாலகே மறைக்காமல் சொல்லுங்க.
பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
எங்கள் மகனோ இதில் என்ன மறக்கானே, எங்கள் மகனோ இதில் என்ன மறக்கானே.
மாமி, காட்டுக்கு போறதுக்கு இரண்டு வழிகள் ஒன்று.
சரியப்பா.
ஒன்று சுற்று வழி, இன்னொன்று குறுக்கு வழி. குறுக்கு வழியில் வந்தா கற்கள் முட்கள் விசேஷங்களா இருக்கும்னு சொல்லி உங்க குழந்தை கூட யாரா வாரா தெரியுமா?
யாருப்பா?
சேசு வாரா, முத்து வாரா, ஆனந்து வாரா, முத்து வாரா,
கோவிந்தாவா? என் பிள்ளையை பார்த்து கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ மாமி, அவன் அவசரத்துக்கு பிறந்தவன் மாமி. கோவிந்தானா தப்பான வார்த்தை கிடையாது.
பரவு
கோவிந்தானா நம்ம பக்கத்து வீட்டு கோவிந்தா இருக்காருல்ல, அவர் கூட சுகமா வராருன்னு சுருக்கமா சொல்றாரு.
சுருக்கமா சொல்கிறானா? ஒருவேளை உங்களை விட்டு அவர்களை விட்டு என் மகன் வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா,
மலை தீசை தப்பி மகன் போனானோ.
ஐயா, வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா, மறையோரு பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலர்கள்
மறையோரு பாலகா மறைக்காமல் சொல்லுங்க.
பாலர்கள் சொல்லுங்கள், சீலர்கள் சொல்லுங்கள்,
எங்கள் மகனோ இதில் என்ன மறக்கானே, எங்கள் மகனோ இதில் என்ன மறக்கானே.
மாமி மாமி, காட்டுக்கு போறதுக்கு வெகு தூரம் இருக்குடா, ஒரு கதை ஒண்ணு சொல்லி வாரான்னு சொன்னான்.
வழி மாறி போய்விட்டானா? என்ன கதை அப்பா சொன்னா?
என்ன கதை சொன்ன?
நான் ஒரு கதை சொன்னேன், குடும்ப கட்டுப்பாடு கதை.
நீ என்ன கதை சொன்னப்பா? அப்பா
மாமி, அது என்ன சொல்லி வந்தான் தெரியுமா?
என்ன சொன்னா?
எனக்கு எங்க அம்மா தான் துணை, எங்க அம்மாவுக்கு நான் தான் துணை, எங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த மாரித்தாய் தான் துணைன்னு சொல்லிக்கிட்டே வந்தான் மாமி.
ஆமாப்பா. வந்தா வந்தானா?
வந்தானா வந்து சொல்லிக்கிட்டே வந்தான் மாமி. சொல்லிட்டு வந்தேன்.
சொல்லிட்டே வந்த
உடனே அவன்
என்னாச்சு? சொல்லிட்டே வந்த என்னாச்சு?
கதை முடிஞ்சு போச்சு. அவர் சொல்லிட்டு வந்த கதை முடிஞ்சு போச்சு.
சொல்லிட்டு வந்த கதை முடித்து வந்து பேசுகிற பேச்சும் முழிக்கிற மொழியும் நீங்க செய்யக்கூடிய செய்களை பார்க்கும் பொழுது எனக்கு எது பயமா இருக்கின்றதப்பா. உங்களை பார்க்கும் பொழுது பயமாக இருக்கிறதப்பா. நடந்ததென்ன சொல்லுங்கள், நடந்ததென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
தடங்கள் இல்லாமலே தாழ்வனம் தனிலே, தடங்கள் இல்லாமலே தாழ்வனம் தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பெற்றவ இறுதியாய் வந்திடலாமா? பேதை மனம் இங்கு வாழலாமா?
மகனே மகனே மகனே,
கற்றறிந்த வேதியமாலே திருவடித்தால் பணிந்தேன், திருவடித்தால் பணிந்தேன் எடுத்துரைப்பீரே.
நடந்ததென்ன உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
அவன் ஆதாரமேது?
அந்த மைந்தர்களே பொறுமை போது
அவன் இல்லாதெனக்கு ஆதாரமேது? அந்த மைந்தோரே உரிமை போது தமத்துக்கள் குறையாமல் சேகரித்தானா? தந்தையை எட்டியதால் தன்படுத்தானா? சுமக்க முடியாமலே பின்னவரானா?
சுமக்க முடியாமல் பின்னவரானா?
சோக மிகுதியாலே, சோக மிகுதியாலே தான் படுத்தானா?
நடந்ததென்ன உற்றதென்ன சொல்லுங்கள்,
தாயே நடந்ததென்ன
சொல்லுங்கள்,
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன சொல்லிட்டு ராஜாஜி வந்து எங்க காலில் விழுகலாமா?
அப்பா,
மாமி உண்மையை சொல்லிடுறோம் மாமி.
என் குழந்தைக்கு என்ன ஆயிற்று சொல்லுங்களப்பா.
மாமி காரே முன்னே முஸ்டே மாயிலே பிறண்டே எல்லாம் சேகரிச்சுட்டான். குழந்தை தேவதாசனும் சேகரிச்சுட்டான்.
சேகரித்தா பிறகு பிறகு
சேகரிச்சு வச்சு மாமி சரி பார்த்தேன். என்னென்ன சேகரிச்சிருக்கான், என்னென்ன என்னென்ன சேகரிச்சு
காமெடி பூதி சொல்லப்பா, என்ன ஆச்சுப்பா சொல்லப்பா.
விரிச்சு பிரிச்சு பார்க்கல மாமி, உள்ள மறந்துட்டா மாமி.
பார்க்கையிலே என்னை மறக்க முடியுமா?
இல்ல மாமி, இல்ல மாமி, தர்ப்ப புல்ல மறந்துட்டான் மாமி, தர்ப்ப மறந்துட்டா மாமி.
பெற்ற தாய் பெற்ற பிள்ளை பிறகு என்ன நடந்தது?
அது கூட கருப்பாயமே என்ன சொன்ன? காட்டில் நடக்கிற செய்தி வீட்டுக்கு தெரியாது, நாங்கெல்லாம் திறமா வச்சிருக்கோம், ஆளு கொஞ்சம் தாரணும்.
வாங்க மறுத்திருப்பா.
வாங்களே மாமி.
பிறகு என்ன நடந்தது?
மறுத்துட்டாம தோழமார்களே, 3.75 நாளைக்கு அந்த ஆலமரத்தடியில் இருங்க, நான் போய் சேகரிச்சு வாரேன்னு சொல்லி போயிட்டேன்.
எங்கே போய்விட்டா?
தர்ப்பமைய மாமி, தர்ப்பமைய.
என் பிள்ளைக்கு என்ன ஆயிற்று என்று சொல்லுகிறப்பா.
போனானா மாமி?
பெற்ற பிள்ளை பிள்ளை.
மாமி போனானா? போன இடத்துல தந்தரையா இருந்துச்சு மாமி.
பிறகு
குழந்தை தேவராஜன் காலை தூக்கி வச்ச உடனே ஓங்கி வளர்ந்தது திருப்ப புல்லு மாமி.
உனக்கு என்ன வளர்ந்தது? பிறகு
என்னடா திருப்ப புல்லு ஓங்கி வளர்ந்து உத்துந்து பாக்குறான், அதுல ஒரு புற்று.
அப்படி என்ன
கரையா முற்று, கரையா முற்று மாமி, கரையா முற்று.
இருக்குதப்பா, பயமாக இருக்கிறது.
அந்த புற்றுல இருந்து மாமி
சத்தமா? என்ன ஒரு மாதிரியான சத்தம்?
காற்று காற்று காடி அடிச்சாரா?
ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே.
அப்ப என் கண்ணை தூசி விழுந்துருச்சு, இவனுக்கு தான் தெரியும்.
அப்பா, பெற்ற தாய் துடிப்பது உங்களுக்கு புரியவில்லையா?
அம்மா,
நீங்கள் பேசுவது எனக்கு ஒன்றும் புரியவில்லை, நான் சொல்வது உங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லையா?
உந்தி தவம் இருந்து 300 நாள் தொந்தி சரிய சிவனை ஆதரித்து ஒரு மகனை பெற்ற தாய், நாளைக்கு என் பிள்ளை வளர்ந்து இந்த நாட்டை ஆளுவான் என்று எவ்வளவோ கற்பனைகள், எவ்வளவோ ஆசைகள் வளர்த்த தாய், எங்களை நம்பி தானேம்மா அந்த குழந்தையை அனுப்பி வச்சீங்க. அம்மா,
என்னப்பா, எதற்காக மன்னிக்க வேண்டும்?
எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
எதற்காக மன்னிக்க வேண்டும்?
குழந்தை அதோ வரா இதோ வரா நாங்க சொன்னோமே, புரியலையா?
பிறகு எனக்கு ஒன்றும் புரியவில்லையப்பா.
பெத்த மனம் பெத்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க.
அப்பா
உள்ள கல்லா போயிட்டாமா, பெத்த மனம் துடிக்குது.
கல்லா போய்விட்டானா?
அம்மா,
என்னப்பா சொல்கிற? என்னப்பா குழந்தை சொல்கிற? என்ன சொல்ல வருகிறாய் சொல்லப்பா.
காட்டுக்கு போன இடத்துல
காட்டுக்கு போன இடத்துல
நீங்க பாலூட்டி வளர்த்த உங்க குழந்தைய நானாலுவா நினைச்ச உங்க மகனை பாம்பு கடிச்சு அதே இடத்துல உங்க பையன் இறந்துட்டாமா.
என் மகனை ஆமா மகனையா?
உங்க பையன் இறந்துட்டாமா, பையன் இறந்துட்டான்.
ஐயோ மகனே, அப்பா மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு,
ஐயோ மகனே பாம்பு,
அப்பா மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு, அழகு காணித்ததோடா
மகனே மகனே,
அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று
அப்பா அப்பா என்று, அம்மா அம்மா என்று,
அலறி துடித்தாயோடா.
மகனே மகனே,
நீரில்லா கிணறானே, இலையில்லா படகானே,
நீ கிணறானே, நிலையில படகானே,
வேறில்லா மரமானே.
மகனே.
மகனே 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 மகனே. நான் பெற்ற என் தங்கமே, நான் பெற்ற என் வைரமே, உன்னை எப்போது நான் காணப்போகின்றேன்? உன் முகத்தை எப்பொழுது நான் பார்க்க போகின்றேன்? வரமா வரமிருந்து தவமா தவமிருந்து வரண பகவானை நினைத்து உன்னை பெற்றேனடா, நான் பெற்ற என் செல்வமே. உன்னை காணாமல் நான் எப்படியடா உலகத்தில் வாழப் போகின்றேன்? நான் இழந்தோம், நகர் இழந்தோம், நாட்டு மக்களை இழந்தனா மூவராவது எங்கோ போயிருப்போம் என்று நினைத்தேனடா. உன் தந்தை இதோ வந்து விடுகிறேன் என்று சென்று விட்டார். அவர் இருக்கும் இடமும் எனக்கு புரியவில்லை. நீ ஒருவனாக என் கூட இருப்பாய் என்று நினைத்தேனடா. நீ என்னை விட்டு போய்விட்டாயா? எனக்கு யாரடா துணை இருப்பா? எனக்கு யாரடா துணை இருப்பா? நான் விட்ட என் செல்வமே. அப்பா, உன் மழலை மொழி எப்பொழுது நான் கேட்கப் போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது நான் பார்க்க போகின்றேன்? இனி இந்த உலகத்தில் எனக்கு என்னடா வேலை இருக்கின்றது மகனே? நான் செல்வமே, நான் பெற்ற என் கண்ணே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கோ மலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
தங்கமே, செல்வமே, நான் பிறந்த காரணத்தை நானே அறிய மாட்டேன்.
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே,
நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏ உன் தந்தையும் நானும் பண்ணாத தவமில்லை, வேண்டாத வரமில்லை மகனே. உன்னை நினைத்து நினைத்து இங்கே ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன் முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு காட்டிலே போய் படுத்துக் கொண்டாயா மகனே? வேதியர் கேட்டார், அவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன் தெரியவில்லை. உன் தந்தை யார் என்றால் ஒரு நாள் வந்து கேட்பார், தராபதி நம் மகனை என்ன செய்தார், எங்கே என் பிள்ளை, எங்கே என் குழந்தை என்று கேட்பானே. அவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேனே அப்பா. தோள் மீது தாளாட்டு, தோள் மீது தாளாட்டு, என் பச்சை கிளி நீ தூங்கு. தோள் மீது தாளாட்டு, என் பச்சை கிளி நீ தூங்கு. தாயென்று தாளாட்டு, ஏன் தங்கமே நீ தூங்கு. நிலவை கேட்டா கொடுக்க நானே உழவு கேட்டா வாங்கி தருவேன் நானே. தங்கரதமே தூங்காயோ, தாளமடலே தூங்காயோ, முத்துக்கரமே தூங்காயோ, முல்லை மனமே
முல்லை மலரே தூங்காயோ.
தோள் மீது தாலாட்டு ஏன் பச்சை கிளி தூங்கு, தாய் போல தாலாட்டு ஏன் தங்கமே தூங்கு. மண்ண குதிரை மகனம்மை வாழ்க்கை என்னும் ஆற்றிலிருந்த அம்மா நினைச்சாடா, ஓ நினைச்சேடா. வார்த்தை மீறி போனா பாரு, ஓ வார்த்தை மீறி போனா பாரு, வார்த்தை தவறி வந்தாயே, மனசு பொறுக்கலடா, என் மனம் தவிக்குதடா. தங்கரதமே தூங்காயோ, தாளமடலே தூங்காயோ, முத்துக்கரமே தூங்காயோ, முல்லை வனமே தூங்காயோ. நெருப்ப தொட்டா சுடுது என்று சின்ன வயதில் அண்ணன் தடுத்து நீரை தொட்டேண்டா, கதறி அழுதேண்டா. ஓடி வந்து அண்ணன் பார்த்து, ஓ ஓடி வந்து அண்ணன் பார்க்கும் தவற மறந்து மறந்து போனோம். இப்ப நெருப்பு தொட்டே அதை காக்க யாரும் இல்லை. தங்கரதமே தூங்காயோ, தாளமடலே தூங்காயோ, முத்துக்கரமே தூங்காயோ முல்லை வனமே தூங்காயோ, ஆரிரரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ ஆரிராரோ. மைந்தர்களே, நான் பெற்ற மகனை எங்கே அப்பா வைத்திருக்கிறீர்கள்? அடையாளத்தை சொல்லுங்களப்பா, காட்டில் இருக்கக்கூடிய அடையாளத்தை சொல்லுங்களப்பா.
அம்மா, ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் திரும்பி வரப்போவதில்லை. இப்படியே நீங்க அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா லோகிதாசனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை யார் போய் செய்வா? அந்த உடம்புக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை யார் போய்மா செய்வா?
அப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் அப்பா?
அம்மா,
எனக்கு ஒன்று புரியாமல் நின்று கொண்டிருக்கிறேன் அப்பா.
உங்களை நினைச்சு நான் என்ன சொல்லணும்னு எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
சொல்லுங்களப்பா, அந்த காட்டிலே இந்த குழந்தை இறப்பதற்கு முன்னால் ஏதாவது மாறுதல் வார்த்தை சொன்னானா?
கழுத்து புருஷன் போனா வயிற்று புருஷன் காப்பாத்துவான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா உங்களை கட்டிய கணவர் எங்கேயோ இருக்காரு. காட்டுல உங்க மகன் அரவந்துட்டு இறந்து கிடக்குறாரு. கடைசியில நீங்க அனாதையா இப்ப தன்னந்தனியா நிக்கிறீங்களம்மா. அம்மா,
நான் என்னப்பா செய்ய, எனக்கு ஒன்று புரியவில்லையே.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவாம்மா?
நான் பெற்றவனை என்னப்பா கேட்க போகின்றார்?
கேட்டா கோவப்பட மாட்டீங்களே?
இல்லையப்பா, எப்பொழுதுமே அது வந்ததே இல்லையப்பா.
நான் பிறந்த உடனே எங்க அம்மா முகத்தை பார்த்தது இல்லம்மா. எங்க அம்மா கையால நான் சாப்பிட்டது கிடையாதும்மா. தோல்ல விளையாடுறதுக்கு எங்க அப்பா என் கூட இல்லம்மா. நான் ஒரு அனாதம்மா.
ஏப்பா அப்படி ஒரு வார்த்தை?
என்னைய மகனா ஏத்துக்குவீங்களாம்மா?
ஐயோ மகனே, அப்படி எல்லாம் சொல்லாதே தங்கமே.
மகனா ஏத்துக்குவீங்களாம்மா?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று சொன்னார்களே, பெற்றால் தான் பிள்ளையா என்று சொன்னார்கள். எந்த குழந்தையா இருந்தாலும் பெண்ணுக்கு குழந்தைதான் மகனே. நான் பெற்ற செல்ல மகனே, உன்னை மகனாக ஏற்றுக்கொண்டேன் அப்பா.
அம்மா அழுகாதீங்கம்மா. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த காசி மாநகரத்தில் இருக்கக்கூடிய சிவன் தான் துணையா இருக்கணும். அம்மா, மனசை தைரியமா வச்சுக்கோங்கம்மா.
அப்பா,
காட்டுல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு.
ஆலமரம்
அந்த ஆலமரத்துல லோகிதாசனை படுக்க வச்சு அந்த பிஞ்சு உடம்புல பெரிய பாறாங்களை தூக்கி வச்சிருக்கோம்.
படுக்க வைத்து பாறாங்களை வைத்தாயா? அந்த பிஞ்சு குழந்தை நெஞ்சிலே பாறாங்களை வைப்பதற்கு எப்படி அப்பா மனது வந்தது உனக்கு?
அம்மா அடிச்சிருங்கம்மா. அந்த காட்டுல கொடிய மிருகம்லாம் சுத்துது. லோகிதாசன் உடம்ப எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாவ காரியத்தை நாங்க செஞ்சுட்டோம். அம்மா, உங்களுக்கு அடையாளமா ஆடு மாடு தின்னாத இலைகளை பாதையா போட்டிருக்க காலகண்டர் தாத்தா வீடு வரைக்கும் பாதையை தெரிஞ்சு லோகிதாசனுக்கு செய்ய வேண்டிய கடைசி அந்த கடமையை செஞ்சிருக்க.
சொல்லப்பா. அப்படியா? சென்று வர மகனே, அப்படியே செய்கிறேன் ஐயா.
சுவாமி, நம்மகள் லோகிதாசன் இறந்து விட்டான் என்ற செய்தியை அசலாத்து மைந்தர்கள் சொல்லிவிட்டார்கள். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. ஐயர் சொன்ன வார்த்தையை கேட்டு நான் மகனை காட்டுக்கு அனுப்பிவிட்டேன். அறுபத்தி இறந்து விட்டார். இந்த செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும் நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்கள்? எங்கிருந்தாலும் விரைவாக வாருங்கள் சுவாமி. எங்கிருந்தாலும் விரைவாக வாருங்கள் சுவாமி. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் கோயில் உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில்.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாடே நான் தானே.
மனதில் ஒன்று விழுந்ததமா, விழுந்தது பூவாய் விழுந்ததம்மா. கனவில் ஒன்று தெரிந்ததமா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்தேன், நான் தெரியாத உலகினில் செய்தேன். எனக்கோ கீதை உன் மனமே படிப்பேன் நானும் தினம் தினமே பரவசமானே நன்றே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாடே நான் தானே.
பூவெடுத்தேன் நான் தொடுத்தேன், பூஜையின் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கைகளில் வந்தே சேர்ந்திருப்பேன். நான் இல்லை என்று பூவிழி மூட முடியவும் இல்லை, மூடிய போது விடியவும் இல்லை. கடலை தேடும் காவிரி போல் கலந்திட வேண்டும் உன்மடி மேல். இது புது சொந்தம் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே,
நீதானே தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என்
என் கோவில்
உன்னாதோ
என் நாவில்.
ஊர்வலம் பூந்தேரில் நினைத்தது நான் தான், நீ இல்லை, மறந்தது நீதான், நான் இல்லையே. ஐயா, ஐயா வேதியரே, நான் விட்ட மகன் இறந்து விட்டான். இப்பொழுது எனக்கு விடை கொடுங்கள் ஐயா, விடை கொடுங்கள் ஐயா. வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வெளியேறி எமை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலனும் பாம்பாலே மாண்டவாவை என்ன செய்வேன்?